ஒரு ஏழை மனிதன் தனது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் ஊரில் பெயர் பெற்ற ஒரு செல்வந்தனிடம் சென்று உதவி கேட்டான். ஆனால் அந்த செல்வந்தனோ அவனது நிலைமையை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் அவனை கடுமையான வார்த்தைகளால் திட்டி அனுப்பிவிட்டான். ஏழை மனம் நொந்து போனான். ஒரு வாரம் கழித்து அந்த செல்வந்தன் ஊரில் நடந்த ஒரு பெரிய கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு சென்றிருந்தான். அங்கு அவனது செல்வாக்கின் காரணமாக அவனுக்கு பட்டம் சூட்டி மரியாதை செய்தனர். அந்த சமயத்தில் திடீரென்று அங்கு ஒரு சாமியாடி ஆவேசமாக ஆடினான். அவன் கூட்டத்தை பார்த்து உரத்த குரலில், இந்த செல்வந்தனுக்கு இந்த மரியாதை தரக்கூடாது. சில நாட்களுக்கு முன்பு உதவி கேட்டு வந்த ஒரு ஏழைக்கு இவன் உதவ மறுத்துவிட்டான். இரக்கமில்லாத இவன் எப்படி இந்த கௌரவத்திற்கு தகுதியானவன் என்று கூவினான். பிறகு அந்த சாமியாடி கூட்டத்தில் இருந்த ஒரு எளிய விவசாயியை சுட்டிக்காட்டி, இவன்தான் உண்மையான பெருமைக்குரியவன். இவன் தனக்கு சொந்தமான சிறிய நிலத்தில் விளையும் பொருட்களை தினமும் எனக்காக கொடுத்து உதவுவான். தன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய்யும் இவன்தான் உண்மையில் உயர்ந்தவன் என்று கூறினான். அந்த செல்வந்தன் தலை குனிந்து நின்றான். அன்றிலிருந்து கர்வம் கொண்ட செல்வந்தன் தனது தவறை உணர்ந்து ஏழைகளுக்கு உதவத் தொடங்கினான்.